சிங்கார சென்னை மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு மக்கள் ரொம்பவே அவதி பெறுகின்ற சூழல் தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. நாலாயிரம் கோடி எங்கே போனது? நாலாயிரம் கோடி வடிகாலுக்கு பணிக்காக ஒதுக்குன அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வி வந்து மக்கள் தொடர்ந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சார் பண்றாங்க இந்த தமிழ்நாடு அரசு?
தமிழ்நாடு அரசு நாலாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்றது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. அதுக்கான பதிலே அவர்கள் இது வரைக்கும் சொல்லலை. எங்கே பார்த்தாலும் பம்ப் செட்டு, நம்ம கிராமங்களில் வந்து கிணத்துல தண்ணி அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு இருக்காங்க.
மேயர் பிரியா அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தண்ணீர் தேங்காத இடங்களுக்கு சென்று மக்கள் வந்து சேஃபா தான் இருக்காங்க, இந்த இடங்கள்ல எல்லாம் தண்ணீர் தேங்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொளிகளை நம்மளால பார்க்க முடியுது. மற்ற இடங்கள்லாம் அவர்களுடைய கண்ணுக்கு பொறிபடலையா தெரியலையா அப்படின்ற கேள்வி எழுது.
தண்ணி பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போனால் மக்கள் வந்து இவங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், திமுகவுக்கு கேள்வியில் வைக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும், தெளிவாக கேட்காங்க, நாலாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் எதுக்காக செலவு பண்ணீங்க, வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ண முடியுமா, பண்ண பண்ணுறதுக்கு தயாரான்னு கேட்காங்க. நான் அதை குறித்து யாருமே பதில் சொல்லலை. இப்போ எங்கே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி போன முதலமைச்சர் இருக்கும்போது அவர் நேரடியாக கள ஆய்வு செய்து அதற்கான நிவாரண உதவிகளை உடனடியாக செய்து கொண்டிருந்தார். மழை காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த அரசு ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறத தான் எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜயா இருக்கட்டும், மற்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே இதுக்கு கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வராங்க.
துணை முதல்வர்களிடம் வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, மழைக்கு நீங்க எந்த அளவுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா, எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்க எதிர்கொள்ள தயாரா இருக்கோம், அதாவது நாங்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம் தான் சொல்றாங்க, மக்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு இடத்துல கூட அவர் குறிப்பிடல.
இல்லை, அவங்க தயாராக இருக்கணும் என்ன, கொடையோட தயாராக இருக்கும், எவ்வளோ மழை வந்தாலும் எங்கள் மேலே தண்ணி படாது.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு நாடார் சங்க பேரவைத் தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சிங்கார சென்னை மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டு மக்கள் ரொம்பவே அவதி பெறுகின்ற சூழல் தொடர்ந்து வந்து நடந்துட்டு இருக்கு. நாலாயிரம் கோடி எங்கே போனது? நாலாயிரம் கோடி வடிகாலுக்கு பணிக்காக ஒதுக்குன அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வி வந்து மக்கள் தொடர்ந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சார் பண்றாங்க இந்த தமிழ்நாடு அரசு?
தமிழ்நாடு அரசு நாலாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கன்றது பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது. அதுக்கான பதிலே அவர்கள் இது வரைக்கும் சொல்லலை. எங்கே பார்த்தாலும் பம்ப் செட்டு, நம்ம கிராமங்களில் வந்து கிணத்துல தண்ணி அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு இருக்காங்க. சென்னை நகரின் முக்கிய பகுதியில் எல்லா இடத்துலையுமே சின்னதாக மழை பெஞ்சாலே முட்டைக்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. பெரிய மழை வந்தால் சென்னையே மூழ்கி போகிற அளவுக்கு நிகழ்வுகள் நடக்குங்கிற ஒரு பயம் மக்களுக்கு இருக்குது. பல்வேறு பகுதிகளில் மக்கள் வந்து தண்ணீரால் பாதிக்கப்பட்டு, குறிப்பாக வந்து கரையான்சாவடி பகுதியில் பார்த்திங்கன்னா காரெல்லாம் முங்கி போகிற காட்சிகளை நம்ம காணொலியில் பார்த்தோம். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ஏற்கனவே கூவம் கூவம் நதிக்கரையை சுத்தப்படுத்துகிறோம், கூவத்தை அகலப்படுத்துகிறோம், கூவத்தை ஆழப்படுத்துகிறோம்னு சொல்லி அதுலேயே ஆமாம் கருணாநிதி ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய மோசடி நடந்தது அப்படிங்கிறது நம்ம பத்திரிகையிலேயே செய்தியில் படிக்கிறோம்.
கருணாநிதி மோசடி செய்தார்.
இன்றைக்கி வந்து இதை நம்ம கண்கூட பார்க்குறோம். இப்போ கூவ நதியை சரியாக அந்த கால்வாய் திட்டங்களை சரியான அளவிற்கு ஆழப்படுத்தினாலேயே இந்த பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி அடையாறு ஆறு ஆழப்படுத்தினாலும் இந்த பிரச்சனை வராது. இவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை மழை பெய்யும் ஒரு டைமில் நாங்கள் இதை சுத்தப்படுத்திடுவோம், சரி பண்ணிடுவோம். ஏன் சொல்ல போனால் நாங்கள் வந்து படகு போக்குவரத்தை துவக்க போகிறோம், ஸ்மார்ட் சிட்டி, சிங்கார சென்னை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கு. நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருக்கும்போதே இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் அதை சரி பண்ணிடுவோம் சரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, நாட்கள் போகிறதே தவிர, வாரங்கள் போகிறதே தவிர, மாதங்கள் போகிறதே தவிர, வருஷங்கள் போகிறதே தவிர, இவர்களுடைய செயல்பாட்டில் ஒரு வேலையும் நடக்கல, ஒரு முன்னேற்றமும் இல்லைன்றது ஒரு வருத்தமான வேதனையான விஷயமா இருக்குது.
கண்டிப்பா சார். இப்போ பாத்தீங்க அப்படின்னா மேயர் பிரியா அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணீர் தேங்காத இடங்களுக்கு சென்று மக்கள் வந்து சேஃபா தான் இருக்காங்க, இந்த இடங்கள்ல எல்லாம் தண்ணீர் தேங்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காணொலிகளை நம்மளால பார்க்க முடியுது. மற்ற இடங்கள்லாம் அவர்களுடைய கண்ணுக்கு பொறிபடலையா தெரியலையா அப்படின்ற கேள்வி எழுது.
இப்போ அவங்க ஆளுங்கட்சியில் இருக்காங்க, ஒரு மேயராக இருக்காங்க. அப்போ அவங்க வந்து எங்கெல்லாம் தண்ணி பாதிக்கலையோ அங்கே போய் நின்று தானே போட்டோக்கு போஸ் கொடுத்து பே பேச முடியும். தண்ணி பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போனால் மக்கள் வந்து இவங்களை துரத்தி அடிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ மோசமான ஒரு சூழல் இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி ஆய்வு பண்ண வரீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எதிரான செயல்பாடுகள் பொதுமக்கள் செய்கிறதுக்கான சூழல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அந்த பகுதிக்கெல்லாம் போவாங்க? மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டு விடுவோம், மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க, மக்களுடைய பிரச்சனையை சரி செய்கிற அடிப்படை விஷயங்கள் நம்ம எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்களுக்கு தெரியும் போது அவங்க எப்படி வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அவங்க பண்ணுவாங்க? இப்போ பாதிப்பே இல்லை அப்படின்னு சொன்னால் முதல்வர் ஐயா ஸ்டாலினாக இருக்கட்டும், இந்த அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எதுக்கு வந்து சோறுலாம் பொங்கி மக்களுக்கு கொடுக்காங்க? நாலாயிரம் கோடி ரூபாய் சிறப்பு திட்டம்னு சொல்லி அதை சரியான முறையில் கையாண்டிருந்தால் இவங்க சோறு பொங்கி பொங்கி போட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய வேலையே இல்லையே, அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க மக்களுக்கு விரோதமாக, மக்களுக்கு சே சேவை செய்கிறோம்னு சொல்லிக்கிட்டு ஒன்றுமே செய்யாத ஒரு அரசு, விளம்பர மாடல் அரசு தான் இன்றைய திமுக அரசு அப்படிங்கிறது வந்து பொதுமக்கள் மனதில் ஆழ பதிஞ்சிருச்சு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் சென்னை நகரில், சென்னை மாநகரில், திருவள்ளூர் மாவட்டத்தில், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னையாக இருக்கட்டும், திருவள்ளூராக இருக்கட்டும், செங்கல்பட்டு மாவட்டம் இருக்கட்டும், காஞ்சிபுரம் மாவட்டம், எங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் மழையால் அவதிப்படக்கூடிய காட்சிகளை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ இவங்க அதை சரி செஞ்சிருந்தால் இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது இல்லையா? இதை மக்கள் கேள்வியாக கேட்டுருவாங்கிற பயங்கரமாக தான் மேயர் போன்றவர்கள் அங்கெல்லாம் செல்லாமல் இருக்கான்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
கண்டிப்பா சார், இந்த நாலாயிரம் கோடி எங்க போனது? இந்த நாலாயிரம் கோடியில சிறப்பு திட்டங்கள்லாம் நாங்க செயல்படுத்தணும்னு சொல்லி சொன்னாங்களே, எந்த மாதிரியான திட்டங்களை வந்து அவர்கள் நிறைவேற்றிருக்காங்க? வடிகால்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா தண்ணீர் வடிஞ்ச மாதிரி இல்ல. வியாசர்பாடியா எடுத்துக்கலாம், இல்ல வேளச்சேரியா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முக்கிய இடங்கள் பாத்தீங்கன்னா அப்படின்னா மக்கள் வந்து அந்த தண்ணியில மிதக்கக்கூடிய காட்சிகள் தான் இருக்கு. அதாவது பாம்பு போன்ற உயிரினங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ சென்னையில மட்டும் இரண்டு நாட்கள்ல நூற்றி பதினெட்டு பாம்புகளை தீயணைப்பு படை வந்து மீட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி தடுக்க போறாங்க இனி வரும் காலங்கள்ல அப்படின்னு?
இல்லை, இவங்க ஆட்சியில் எதுவும் தடுத்துக்கிட மாட்டாங்கன்றது உறுதியாக தெரியுது. இப்போ முந்தி நம்ம கூ கூவாந்த சொல்லணும் இல்லையா, சரி பண்ண போனோம், என்ன வந்துருச்சு, முதல்ல வந்துருச்சு, முதல்ல அப்புறம் பிடிக்க போனோம், இப்படியே கணக்கு எழுதுன மாதிரி இன்றைக்கி வந்து நாங்கள் அதை செஞ்சோம், இதை செஞ்சோம், இதை செஞ்சோம், அதை செஞ்சோன்னு சொல்லுவாங்களே தவிர எதுக்கு இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியல. எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், திமுகவுக்கு கேள்வியில் வைக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும், தெளிவாக கேட்காங்க, நாலாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் எதுக்காக செலவு பண்ணீங்க, வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ண முடியுமா, பண்ண பண்ணுறதுக்கு தயாரான்னு கேட்காங்க. நான் அதை குறித்து யாருமே பதில் சொல்லலை. இவர்கள் திட்டங்கள் தீட்டுகிறார்கள். ஒன்லி வந்து சென்னை பொறுத்துட்டு பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கருண கலைஞர் கருணாநிதி கலைஞர் கருணாநிதினு சொல்லி வைக்கிறதும் ஃபுல்லாக விளம்பர மாடலாக ஒன்லி விளம்பரத்துக்காக மட்டுமே செயல்படக்கூடிய அரசாகும். அவங்க விளம்பரத்துக்காகவே இந்த நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து படு மோசமான ஒரு இப்போ ரோடாக இருக்கட்டும், பள்ளங்களாக இருக்கட்டும், ஒரு மழை லைட்டாக பெஞ்சாலே எவ்வளோ பெரிய பள்ளங்கள், வயதான முதியோர்கள்லாம் பாவம் நடந்து போக முடியாமல் வழுக்கி விடுற காட்சியெல்லாம் பார்க்குறோம். இர இருசக்கர வாகனங்களில் போகிறவங்க தவறி விழுந்து கை கால் உடையிற காட்சிகள் பார்க்குறோம். நம்மளே சாதாரண ஒரு இளைஞர்களே நடந்து வர முடியல, அப்போ வயதான முதியோர்கள்லாம் என்ன பாடுபடுவாங்க? இப்போது இந்த சூழலில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்கே எவ்வளோ கஷ்டமான ஒரு சூழல் உருவாயிரும். அப்போ எத்தனை உயிர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். தமிழக அரசு மக்கள் மீது உண்மையாகவே அவர்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் கடந்த நான்கு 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 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்காங்க, எவ்வளவோ திட்டங்களை நிறைவேற்றி சென்னையை மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்கலாம். அன்றைய முத அன்றைய மேயராக இருந்த நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சுருக்கலாம். எதுவுமே இவங்க செய்யலை. அரசியல் நாடகத்திற்காக நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், இதை செய்வோம், அதை செய்வோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர எதையுமே செய்யலை அப்படிங்கிறதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது.
கண்டிப்பா சார், இப்போ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இதற்கு முன்பு மழைக்கு முன்பு துணை முதல்வர்களிடம் வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, மழைக்கு நீங்க எந்த அளவுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா, எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் நாங்க எதிர்கொள்ள தயாரா இருக்கோம், அதாவது நாங்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம் தான் சொல்றாங்க, மக்கள் எதிர்கொள்ள தயாரா இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு இடத்துல கூட அவர் குறிப்பிடல. இப்ப மக்கள் அவதியுறதை பார்க்க முடியுது. இப்ப அவர்கள் தயாராகி இப்ப அவர்கள் சேஃபா இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
இல்லை, அவங்க தயாராக இருக்கிறா என்ன, கொடையோட தயாராக இருக்கும். எவ்வளோ மழை வந்தாலும் எங்கள் மேலே தண்ணி படாது. நாங்கள் வந்து அரசு வாகனங்களில் மக்களுடைய வரி பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு படகு மூலமாகவோ அல்லது வேறு சில உபகரணங்கள் மூலமாகவோ நாங்கள் வந்து சுற்றிக்கிடுவோம், பழகிடுவோம், வந்துக்கிடுவோம். பாதிக்கப்பட போகிறது மக்கள் தானே, அதுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் துணை முதல்வருடைய பதிலாக இருக்குது. அவர்கள் அவர்களை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய விஷயங்களை மட்டும் சிந்திக்காமல் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, மக்களுக்கு தேவையான மழை காலங்களில் தேவையான உதவிகள் என்ன அப்படிங்கிறது அவங்க தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்பட்டிருந்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காது, நடந்திருக்காது அப்படிங்கிறது தான். இப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா மின்கட்டுறா மின் மின்சார வந்து கட்டாகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நிலைமைகள் இருக்கிறது வந்து மக்கள் வந்து கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து அது எதிரொலிக்குங்கிறது தான் மக்களுடைய பார்வை.
கண்டிப்பா நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்ப வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அறிக்கை கூட வெளியிட்டு இருக்காங்க. அதாவது மக்கள் வந்து தொடர்ந்து இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு இயல்பு வாழ்க்கை வந்து முடங்கி இருக்குது, அவர்கள் வெளியில கூட வர முடியாத ஒரு சூழல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுமே அந்த மாதிரியான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஆனா இப்ப வர அதற்குண்டான சரியான வேலை திட்டங்கள் வந்து செயல்பட்டிருக்கா அப்படின்னா தமிழ்நாடு அரசு சார்பாக எதுவுமே செயல்படலை அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை எப்பதான் நிறைவேற்றுவாரு அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில தொடர்ந்து இருக்குதே.
அதாவது மக்களுக்கு அடிப்படை விஷயங்கள் எதுவும் செய்து கொடுக்கவில்லை, மழை காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த அரசு ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறத தான் எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜயா இருக்கட்டும், மற்ற அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே இதுக்கு கடுமையான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. இவர்கள் மக்கள் நல சார்ந்த அரசு அப்படின்னு சொன்னால் மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சிருப்பாங்க. அதை இவங்க செய்ய தவறும் போதே இவர்கள் மக்களுக்கான அரசை நடத்தவில்லை, ஒன்லி விளம்பர மாடல் அரசாக தான் இந்த அரசு செயல்படுதுங்கிறது கண்கூடா தெரியுது. இப்போ இந்த மழை காலத்தில் பொதுமக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கிறதுனால இப்போ தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக பொங்கலுக்கு வந்து அவங்க வந்து மக்களுக்கு எந்த உதவியும் செய்யலை. இந்த ஆண்டு வந்து ஐயாயிரம் ரூபா கொடுக்க போகிறதாகவும் அதற்கு அதிகாரிகளை நெருக்கடி கொடுக்கறதாகவும்லாம் தகவல்கள் வெளியாகிருக்கு. அப்போது ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை மறைமுகமாக இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிற அரசு மழை வெள்ளத்தால் பாதிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை செஞ்சு கொடுக்குவதில் தயக்கம் காட்டுவது ஏன் அப்படிங்கிறதான் இப்போ ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கு.
கண்டிப்பா இப்ப சென்னை அப்படின்னாலே திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த திமுகவோட கோட்டையில மக்கள் வந்து திமுக செய்த அவலங்களை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா? இதற்கு தக்க பதிலடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்பாங்களா சார்?
சென்னை வந்து திமுக கோட்டைன்னு ஒரு காலத்தில் சொல்லப்பட்டுச்சு. நடுவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து திமுகவுக்கு வந்து மிக திமுகலாம் படுதோல்வி சந்திச்சுது. சொல்லப்போனால் இன்றைய முதல்வர் அவர்களே இரண்டு முறை ஆயிரம் விளக்கு தொகுதியெல்லாம் படுதோல்வியை சந்திச்சிருக்கிறார்.
அதனால் வந்து சென்னை திமுகவோட கோட்டைன்னு சொல்கிறதே முதல்ல தப்பு. சென்னை வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சூழலுக்கு மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை யார் செய்கிறார்களோ, மக்களுக்காக யார் மக்களோடு நின்று போராடுகிறார்களோ அவர்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிறத திடமான சிந்தனை மக்களுக்கு உண்டு. இப்போ எங்கே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி போன முதலமைச்சர் இருக்கும்போது அவர் நேரடியாக கள ஆய்வு செய்து அதற்கான நிவாரண உதவிகளை உடனடியாக செய்து கொண்டிருந்தார். அந்த மாதிரியான சூழல் இங்கே இருக்குதுன்னா அப்படி இல்லை. இதே வந்து மக்களுக்கு ஒரு வருத்தமாக தானே இருக்கும். ஒரு நல்ல முதல்வரை நாம் இழந்து விட்டோம், ஒரு நல்ல நல்ல முதல்வரை தோற்கடித்து விட்டோம், அவரை போன்ற மக்களில் ஒருவராக வந்த ஒரு முதல்வர், மக்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு முதல்வர் வந்தால் நன்றாக இருக்கும். ஏன்னா விவசாயிகளுடைய பிரச்சனைகள் என்றால் அவருக்கு தெரியும், பொதுமக்களுடைய பிரச்சனை என்றால் அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு முதல்வர் அதற்கு ஆட்சிக்கு வந்தால் தான் சிறப்பாக இருக்குன்னு மக்கள் மனதில் எல்லா இடத்துலையும் இது வந்து பதிவாகிட்டு இருக்கு. அது அவங்க எந்த அளவுக்கு நம்மளை அவரை ஆதரிக்கிறார்கள்ங்கிறது போக போக தான் தெரியும்.
கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மழை வெள்ளத்தினால் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க என்பது குறித்தும், நாலாயிரம் கோடி ஆஹ் ஒதுக்கி இருக்காங்க, அது என்ன ஆச்சு அப்படின்றது குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.